இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மெத்த படித்த விஞ்ஞானி ஒருவர் தன் காரில் பயணம் செய்து கொண்டிருந்தார். வழியில் டயர் பஞ்சராகிவிட்டது. கடை எதுவும் இல்லை. கடை குறைந்தது 1 கிலோமீட்டர் தூரம் இருந்தது. கூட யாரும் வராததால் அவரே டயரை மாற்ற ஆரம்பித்தார். அனைத்து போல்ட்டையும் கழட்டிவிட்டு ஸ்டெப்னி எடுக்க போகும்போது கால் இடறி கீழே விழுந்தார். கையில் வைத்திருந்த போல்ட்டுகள் ஒரு குட்டையில் விழுந்து விட்டது. இப்பொழுது என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது கிழிந்த ஆடையோடு ஒரு வழிப்போக்கன் அந்த வழியாக வந்தான். அந்த வழிப்போக்கன் இவரை பார்த்து, ஐயா என்ன ஆச்சு என்றான். இவரோ இவனிடம் சொல்லி என்ன ஆகப் போகிறது என்று நினைத்த விஞ்ஞானி, ஒன்றுமில்லை, நீங்கள் போகலாம் என்றார். அந்த வழிப்போக்கன் கிளம்பினான். அந்த விஞ்ஞானிக்கு அப்பொழுது ஒரு எண்ணம் தோன்றியது. இந்த சாக்கடை குட்டையில் இவனை விட்டால் யாரும் இறங்க மாட்டார்கள், அதனால் இவனை இறங்கச் சொல்லலாம் என்று எண்ணி அவனிடம், நான் எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறேன், அந்த குட்டையில் விழுந்த என்னுடைய போல்ட்டை எடுத்து தாருங்கள் என்றார் விஞ்ஞானி. ஓ, இதுதான் உங்கள் பிரச்சனையா? நான் அந்த குட்டையில் இறங்கி எடுத்து தர ஆட்சேபனை ஏதும் இல்லை. ஆனால் அதை விட ஒரு சுலப வழி இருக்கிறது. 3 சக்கரங்களில் இருந்து தலா ஒரு போல்ட்டை கழட்டி இந்த சக்கரத்தை மாட்டி அருகில் உள்ள மெக்கானிக் கடைக்கு செல்லுங்கள். அங்கு 4 போல்ட்டுகள் வாங்கி எல்லா சக்கரத்திலும் மாட்டிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். தான் இத்தனை பெரிய விஞ்ஞானியாக இருந்தும் தனக்கு இந்த சுலப வழி தெரியாமல் போய்விட்டதே, தப்பாக நினைத்ததற்கு வெட்கி தலைகுனிந்தார். யாரையும் குறைவாக எண்ணக்கூடாது. ஆம் நண்பர்களே, உயிருள்ள பறவைக்கு எறும்பு உணவு, உயிரற்ற பறவையோ எறும்புக்கு உணவு. ஒரு மரத்தில் பல்லாயிரம் தீக்குச்சிகளை உருவாக்கலாம். அதே ஒரு தீக்குச்சியினால் பல்லாயிரம் மரங்களை அழிக்கலாம். நேரமும் சூழ்நிலையும் எப்பொழுதும் மாறலாம். எனவே யாரையும் குறைவாக எண்ண வேண்டாம். நல்லதையே நினைப்போம், நாளும் நல்லதையே செய்வோம். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது kathaigalin rani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.